Options trader அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. விலை முக்கியமில்லை, ஒரு ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கோட விலை முக்கியமில்லை, வித்தியாசம்தான் முக்கியம் அப்படின்னு நம்ம வந்துட்டு ஒரு கண்டென்ட் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்காக வீடியோஸ் வந்துட்டு போட சொல்லியிருந்தீங்க. அதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு ஆன்லைன் வெபினார் அலைஸ் ப்ளூ நிறுவனத்து மூலயமா நம்ம கொலாபரேட் பண்ணி நம்ம வந்துட்டு செய்ய இருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிப்ரவரி 21ஆம் தேதி மாலை 5 to 7 இந்த வெபினார், இது ஃப்ரீ வெபினார் தான். நம்ம வந்துட்டு அலைஸ் ப்ளூ நிறுவனத்தில் வாடிக்கையாளராக இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு நீங்கள் வந்துட்டு இதில் இணைந்து கொள்ளலாம். அதே போல் இல்லாதவர்கள் நம்மளுடைய ரெஃபரல் லிங்க்கு கீழே நீங்கள் வந்துட்டு அலைஸ் ப்ளூ நிறுவனத்தில் demat and trading account open பண்ணி நீங்கள் ட்ரேடிங்கும் செய்து கொள்ளலாம். இதனால் வந்துட்டு நீங்கள் option tricky trade சேனலுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். சிலர் வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு நிறுவனத்தில் இருக்கிறேன், அதை நான் க்ளோஸ் பண்ணிட்டு தான் இங்கே ஓப்பன் பண்ணணுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. அப்படி இல்லை, அங்கே க்ளோஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அது உங்களோட விருப்பம். ஆனால் இங்கே நீங்கள் வந்துட்டு இன்னொரு அக்கௌண்ட்டும் நீங்கள் வந்துட்டு துவங்கி கொள்ளலாம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சைடுவே. இங்கே ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் வந்துட்டு ஒரு 3 விஷயங்களை வந்துட்டு உள்ளடக்கணும். ஒன்று மார்க்கெட் மூமெண்ட்ஸ். மார்க்கெட் மூமெண்ட்ஸ்னா one side market, volatile market, sideway market. இந்த 3 மார்க்கெட்டை நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் மார்க்கெட்டோட மூமெண்ட்ஸ். இதில் ட்ரேடர்ஸாக யார் இருப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் பையர், ஆப்ஷன் செல்லர். அப்போ ஆப்ஷன் பையரை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். நம்ம வந்துட்டு call buyer, put buyer. Option செல்லர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கால் செல்லர், புட் செல்லர் பிரிக்கலாம். அடுத்தது ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி ஒரு 5 வகையாக நம்ம பார்க்கலாம். ஒன்று gap up or gap down, flat open, positive open, negative open, இந்த மாதிரி பிரிக்கலாம். இந்த மூன்றையும் உங்களால் ஒருங்கிணைக்க முடிந்தால்தான் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடராகவே இருக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா nifty மட்டுமே ட்ரேட் பண்ணுறேன், பேங்க் nifty மட்டுமே ட்ரேட் பண்ணுறேன், அது பையராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் பையரை பொறுத்தவரை எப்போதெல்லாம் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் அண்ட் மார்க்கெட்டோட ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் சொல்லிட்டு மார்க்கெட் மூவ்மெண்ட் ஸ்பீடாக இருக்கோ அப்போதான் ஆப்ஷன் பையருக்கு வாய்ப்பு. இந்த மாதிரி சைடுவே மார்க்கெட், இப்போ நேற்றைய தினம் இது வந்து சைடுவே மார்க்கெட்டை வந்துட்டு நம்ம ஓரளவுக்கு யூகிக்கலாம். கிரிக்கெட்ல பார்த்தீங்கன்னா பிச் ரிப்போர்ட் எடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பேட்டிங் பிச் ஆர் பவுலிங் பிச்னு எடுப்பாங்க. பிச் ரிப்போர்ட் போது பிச்சில் வந்து ஃபிளாட் பிச்சாக இருந்தால் நம்ம வந்துட்டு ஒரு ஹை ஸ்கோர் எடுக்கலாம், பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கும்.
அதே மாதிரி ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்துட்டு இது கொஞ்சம் சாதகமாக இருக்கும். கிராக்கடு பிச்சாக இருந்ததுன்னா ஒரு பேட்ஸ்மேனை விட பவுலருக்கு வந்துட்டு இது சான்ஸ் அதிகமாக இருக்கும், லோ ஸ்கோர் எடுக்கலாம், ஸ்பின்னருக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவுக்கு யூகிப்பாங்க. அப்போ டே நைட் மேட்சாக இருந்தால் அப்போ இது எல்லாமே யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ரிப்போர்ட் தான் நமக்கு indiavix impliedvolatility நமக்கு குறிக்க போகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி நேற்றே நம்ம பார்த்துருந்தோம், indiavix கம்மியாக இருக்கு, அதே மாதிரி impliedvolatility கம்மியாக இருக்கு, இது சைடு வேக்குள்ள போறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கலாம். மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லைங்க, மார்க்கெட் தொடங்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யூகிக்கணும் அப்படிங்கறதுக்காக நம்ம இது சொல்றோம். அப்படி இருக்கும்போது என்னன்னா nifty அப்படிங்கிறது ஒரு 50 நிறுவனத்தோட ஆவரேஜ். அதனால வந்துட்டு nifty வந்துட்டு நமக்கு சில டைம் 50 ஒரு நிறுவனம் நல்ல ஒரு ஏற்றத்திலையும் ஒரு நிறுவனம் நல்ல இறக்கத்துல இருக்கும்போது மார்க்கெட் வந்துட்டு ஒரு பெரிய இம்பாக்ட், அது nifty வந்து இம்பாக்ட் பண்ண முடியாது. அப்போ ஸ்கிரிப்ட்லையும் நீங்க ட்ரேட் பண்ணணும். அப்போ என்னன்னா இண்டெக்ஸ்லையும் ட்ரேட் பண்ணணும், ஸ்டாக்லையும் ட்ரேட் பண்ணணும், ஆப்ஷன் பையராகவும் இருக்கணும், ஆப்ஷன் செல்லராகவும் இருக்கணும். அப்பதான் நீங்க வந்துட்டு மார்க்கெட்ல ரொம்ப நாள் ட்ரேட் பண்ண முடியும். அதுலேயும் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். அந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு nifty க்கு அப்பாற்பட்டு நம்ம எப்பவுமே உங்களுக்கு தெரியும், நான் இண்டெக்ஸில் நான் ட்ரேட் பண்ணுறதை விட ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்கு தான் நான் அதிகமாக ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்ட்டு நம்மளை நீண்ட காலமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். மற்ற எதிர்வினை ஆற்றுவர்களை பற்றி நம்ம வந்து பேச போகிறதில்ல. நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்களும் நம்மளை ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க, ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காக. அதனால வந்துட்டு இது பொதுவாக பை செல் ரெக்கமெண்டேஷன்ஸ் இல்லை, மார்க்கெட்ல என்னெல்லாம் வாய்ப்பு. நான் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு gap up or gap down தான் நான் பார்ப்பேன். அதிகமாக கேப் அப் ஸ்டாக்குக்கு தான் நான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். அதை வந்து நான் ப்ரீ ஓப்பனில் தான் பார்ப்பேன் அப்படிங்கிறதும். அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா இங்கே nifty அப்படிங்கிறது நான் இருங்க என்எஸ்சி வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க. மார்க்கெட் டேட்டால ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா nifty 50ல இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% நமக்கு வந்துட்டு ஒரு கேப் அப் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அப்போலோ ஹாஸ்பிட்டல், இந்த ரெண்டு நிறுவனமே. அடுத்து நான் இதெல்லாம் nifty 50 ஸ்டாக்ஸை நான் வந்துட்டு ட்ரேட் எப்பவுமே கொஞ்சமாக குறைச்சிக்குவேன். ஏன் அப்படின்னா nifty 50 ஸ்டாக்ஸ் வந்து எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 to 10% அப்படிங்கிற இம்பேக்ட் வந்து ரெகுலராக இருக்காது. எப்பவுமே 2 to 4%க்குள்ளேயே அது வந்து ஒரு சுருக்கமாக இருக்கும். அப்போ நான் வந்து என்ன யோசிப்பேன் அப்படின்னா F&O stocks யோசிப்பேன். இதில் ஒரு பெரிய பிரச்சனைனா லிக்விடிட்டி பிரச்சனை வந்துடும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு F&O ஸ்டாக்லையும் செக்யூரிட்டிஸ் F&O ஸ்டாக்லையும் Eicher motor, Jubilant food, Apollo hospital இருந்தாங்க. நமக்கு ஃபேவர் சைடு. நெகட்டிவ் சைடு என்ன இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தலாம்.
BHEL 5% gap down. Okay, இதை இப்போ நம்ம வந்துட்டு நமக்கு என்ன ஃபேவர் அப்படின்னா, இதை வந்துட்டு ஒரு கேப் அப் நடக்குது. இந்த கேப் அப் நடக்கும்போது நமக்கு நேற்று வர்த்தகம் யாராச்சும் ஈடுபட்டு வச்சிருப்பாங்க, ஒரு ஹோல்டு வச்சிருப்பாங்க. இதை ரெண்டு பேர்த்தோட பாயிண்ட் ஆஃப் வியூல பண்ணும்போது கால் செல்லர் புட் செல்லர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப கேப் அப் நடக்கும்போது கால் செல்லருக்கு லாஸ் வரும், புட் செல்லருக்கு ப்ராஃபிட் வரும். அப்ப இவங்க என்ன டிராமா பண்ண போறாங்க, அப்ப செல்லரா இருக்கிறவங்க என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். அப்ப கேப் அப் நடக்கும்போது நமக்கு கால் செல்லருக்கு லாஸ் இருக்க போகுது. அப்போ ஓப்பன் எந்த இடத்துல நடக்குதோ அந்த ஓப்பனுக்கு மேல நிலை பெறக்கூடிய வாய்ப்பு அமைந்தால் கால் செல்லர் பயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓப்பனுக்கு கீழே நிலை பெற்றால் நமக்கு புட் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணணுன்ட்டு இல்லை. அதே சமயம் புட் செல்லரும் கால் செல்லரும் பேனிக் ஆகலைன்னா மார்க்கெட் சைடு வேக்குள்ள போயிடும். அப்போ இதையும் ரொம்ப ஒருங்கிணைக்கணும். அதான் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் சொன்னதுன்னா one side market, volatile market, sideway market. அப்போ அந்த ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, அப்போ நீங்க ஃபில்டர் பண்ணணும், ஓப்பனுக்கு மேலே நிலை பெற்றால் என்ன அப்படின்ட்டு. ஈச்சர் மோட்டர் பாருங்க, 7296, 7505க்கு ஓப்பன் ஆனாங்க. அந்த ஸ்கிரிப்டோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம போடலாம். ஃபர்ஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 7507 அந்த ஜோன் தான் நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸாக மந்த்லி ஹையா இருந்தாங்க. அப்போ இன்னைக்கு 7325 எஸ்டர்டே ஹை. அப்போ எஸ்டர்டே ஹைக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 175 150 பாயிண்ட் ஓப்பன் பண்றாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பன் எந்த இடமோ ஓப்பன்ல இருந்து லோ அப்படின்னு எடுத்துட்டா ஒரு 4 புள்ளி தான் போயிருக்காங்க. அப்போ ஓப்பனுக்கு மேலதான் அதிகமான இருந்திருக்காங்க. அப்போ ரேஞ்ச் கிரியேட் ஆகுறது என்னன்னா ஹை மைனஸ் லோன்னு சொல்லுவாங்க. இந்த ஹை மைனஸ் லோ எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஓப்பன்ல இருந்து. அப்போ ஓப்பன் லோ இந்த நேரம் அமைஞ்சால், ஓப்பன் ஹை இந்த நேரம் அமைஞ்சால் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்க கொண்டு போகணும். இதுல வந்துட்டு நீங்க புதியவர்களா இருக்கிறவங்க தவிர்த்துடுங்க, ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. இதுல வந்து மினிமம் நீங்க வந்து தப்பு அப்ப பண்ணிட்டீங்க, சாரி, ஆப்ஷன் பையரா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது நடக்கலைன்னா கண் இமைக்கும் நேரத்தில் ஒரு 5000ல இருந்து 10,000 ரூபாய் ஒரு லாட்டுக்கே லாஸ் வரும். அப்போ இது ஃபேவர் ஆனா உங்களுக்கு அது அப்படியே ப்ராஃபிட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா வந்துட்டு இது டிராவல் வந்து நமக்கு வந்து 9:15 இருந்து 9:20க்குள்ள தான் நான் அதிகமா வர்த்தகம் பண்ணுவேன். அதுக்கு மேல வந்துட்டு அதிகமா ட்ரேடை அவாய்ட் பண்ண பார்ப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணா ஓவர் ட்ரேட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓவர் ட்ரேட் நடந்தது அப்படின்னா நமக்கு வந்துட்டு லாஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் பின்பற்றுனால இது லாஸ் ஆர் ப்ராஃபிட் இதை மட்டும் பார்ப்பேன். சிலர் வந்துட்டு உங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸை வந்து காட்டுங்க அப்படின்னு கூட இங்க எதிர்பார்க்கலாம். அப்படியெல்லாம் காட்ட போறது கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்து நீங்க வந்துட்டு இதை ரிசர்ச் பண்றீங்க அப்படின்னா ரிசர்ச் பண்ணி உங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸை பார்த்துக்கோங்க. உங்களை யாரும் இதை வந்து செய்ய தூண்டலை. இதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா nifty இண்டெக்ஸ்ல மட்டும் ட்ரேட் பண்றவங்களுக்கு சைடு வேக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு ஆப்ஷன் பையரா இருந்தீங்கன்னா ஓவர் ட்ரேட் பண்ணி லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த நேரம் ஒரு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜில ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம காட்டுறோம். அதனால நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் உங்களோடது. அப்போ இந்த இடத்துல பாருங்க, 7505க்கு ஓப்பன் பண்ணிட்டு 7805.
இப்போ இதே வந்து 7500 ஸ்ட்ரைக்கே பாருங்க, டெரிவேட்டிவ் பார்க்கலாம். 7500 எக்ஸ்பைரி வந்து நான் மாற்றியாச்சு. இந்த இடத்துல பாருங்க, 108 ரூபாய்க்கு ப்ரீவியஸ் க்ளோஸ், 154 ரூபாய் ஓப்பன் லோ கொடுத்துருக்குறாங்க. 383 மட்டும் ஹை போயிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மடங்குக்கு மேலே இன்னைக்கு எங்கே நீங்கள் ஒரு 150லேருந்து 200க்குள்ள ட்ரேட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எடுத்த இடத்துல இருந்து ஒரு மடங்கு உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கலாம். இது ஆசை வார்த்தை கூறுவது கிடையாது. அப்போ இந்த ட்ரேடு நீங்க ஏர்லியரா எடுத்திருந்தீங்க அப்படின்னா இப்போ இது ஓப்பன் லோ கட் ஆயிருந்தா நல்லா இறங்கியிருக்கும். அதனால தான் நீங்க கண்ணமிக்கும் நேரத்தில் உங்களுக்கு 5000 to 10,000 லாஸும் வரக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கோம். இது லாட் சைஸ் வந்து ஒரு 100. இப்போ நீங்க வந்துட்டு இதை ஒரு 200 ரூபாய்க்கு ட்ரேட் பண்ணியிருக்கீங்க, பை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிள். இல்லை 250க்கே பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த 150 உங்களோட கேபிட்டல் ரிஸ்க்கு நீங்க இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஓப்பன் லோவுக்கு மதிக்கிறீங்க, ஓப்பன் லோ ஸ்ட்ராட்டஜி நீங்க மதிக்கிறீங்க அப்படின்னா அப்ப அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் லாஸ் வந்திருக்கும். இந்த பக்கம் 200ல இருந்து 250 ரூபாய்க்குள்ள எடுத்திருந்தீங்கன்னா லோவே ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தாலும் வந்து ஹிட் பண்ணுமா பண்ணாதான் நம்மளுக்கு தெரியாது. சப்போஸ் ஹிட் செய்தாலும் உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் லாஸ் வந்திருக்கும். ஆனா க்ளோசிங்கே உங்களுக்கு 347 ரூபாய். அப்ப இதை யோசிச்சு பாருங்க. அதனால வந்துட்டு இது ஆசை வார்த்தை கூறுவதில் உங்களுக்கு உண்டான பேட்டர்ன்ஸை எப்படி கிரியேட் பண்ணலாம், ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது. அடுத்தது நமக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல் அது பாருங்க, இன்னைக்கு ஓப்பன் 7405, இவங்களும் ஓப்பன் லோவை கொடுத்துருக்குறாங்க. ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போய் பாருங்க, இவங்களும் ஒரு நமக்கு இன்னைக்கு கிராசிங் அப்படிங்கிறது ஒரு மந்த்லி ஹையை கிராஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ 7650 நேரத்துக்கு இன்னைக்கு 7400க்கு ஓப்பன் பண்ணிட்டு 7640 போயிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு டெரிவேட்டிவ்ல நமக்கு ஓப்பன் அப்படிங்கிறது வந்து 7400. அப்போ 7400 கால் போட்டே நம்ம பார்க்கலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. அதாவது இது நடந்ததுக்கு அப்புறம் பேசுறோம் அப்படின்ல, இதைத்தான் இன்னைக்கு நீங்க சூஸ் பண்ணியிருக்கணும். லாஸ் ஆர் ப்ராஃபிட் அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7400 கால் 109 ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், 140 ரூபா ஓப்பன் லோ கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 299 ரூபா போயிருக்காங்க. லோல இருந்து இரு மடங்குகள் ஆயிருக்காங்க. அவங்க தான் நடந்திருக்காங்க. இதை வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ nifty யில மட்டும் எடுத்து நீங்க ட்ரேட் பண்றதா இருந்ததுன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்ப இந்த மாதிரி சைட்வேஸ் நடக்கும்போது ஆப்ஷன் பையருக்கு இங்க வாய்ப்பே கிடையாது. இது நேற்ற வீடியோலயே நம்ம சொல்லியிருப்போம். அதுக்கு வந்து indiavix ஏ பார்க்க சொல்லியிருப்போம்.
indiavix பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நெகட்டிவ்லேயே இருந்திருக்காங்க. இன்றைக்கி ஓப்பன் ஆனதே 11.67, ஹை வந்து 11.71 போயிருக்காங்க, 10.56 லோ போயிருக்காங்க. ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு 11.67. அப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்லைட் கேப் அப் தான் நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகலை. இது பாருங்க, நம்ம வந்துட்டு இது சிந்தட்டிக் ஃபியூச்சர், இது வந்து ஸ்பாட் கிடையாது. நம்ம போட்டு வச்சிருந்த எந்த ஏரியா பார்த்தீங்கன்னா காமன் ஏரியா. இந்த காமன் ஏரியா இங்கே போட்டிருக்கோம் பாருங்க, 25,900 டு 26,000. இந்த 26,000 கட்டத்தை நம்மளுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த காமன் ஏரியாக்குள்ளே வந்துட்டு அந்த காமன் ஏரியாவை தாண்ட முடியாமல் ட்ரை பண்ணிட்டு மார்க்கெட் வந்து ஒரு சைடு வேக்குள்ளே போயிருக்காங்க. நம்மளே சொல்லியிருக்கோம், indiavix குறைவாகவும் impliedvolatility குறைவாக இருக்கிறனால இது அதிகபட்சம் ட்ரெண்டிங்கை கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள். ஒரு 10 வர்த்தகம் நடந்தால் 2 வர்த்தகம் தான் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8 வர்த்தகம் நமக்கு ஸ்லோ டவுனாக இருக்கும்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி நமக்கு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்ஸ் இது வந்து பாருங்க, கால் இது போட்டு ரெண்டு பேருமே நேற்று 137 ரூபாய்க்கு மீட் பண்ணவங்க இன்னைக்கு எங்கே மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீட்டிங் பாயிண்ட்டுமே டவுன் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல 119. அப்போ யோசிச்சு பாருங்க, டிகே இன்னைக்கு எப்படி நடந்திருக்கு, 20 பாயிண்ட் டிகே நடந்திருக்கு. மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை ஸ்ட்ரைக்குக்குள்ள இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது nifty 25,900 போடுறேன், என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 900 புட்டோட ஹை 110 ரூபாய், 900 காலோட லோ 140 ரூபா, 30 பாயிண்ட்னா அப்போ 25,930 தான் நமக்கு வீக்லி ஃபியூச்சரோட லோ. அடுத்தது 26,000 போடுறேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், புட்டோட லோ 108, காலோட ஹை 146. அப்போ 40 பாயிண்ட் இருக்கு. அப்போ 40 பாயிண்ட்னா 26,040. அப்போ மொத்தமே மார்க்கெட்டோட மொமெண்டமே 110 பாயிண்ட்ஸ். அப்போ 26,000 மீட் நடந்திருக்கும், 25,950 புட் கால் மீட் பண்ணியிருக்கு. 25,950 நடந்திருக்காது. அது என்ன பண்ணும் அப்படின்னா காலுடைய ஹை புட்டோட லோ எடுத்துட்டா காலோட ஹையை விட புட்டோட லோ 10 ரூபாய் ஜாஸ்தியா இருக்கும். அதான் இங்க கான்செப்ட். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 26,050 பாத்தீங்களா, காலோட ஹை புட்டோட லோ 10 ரூபாய் ஜாஸ்தி இருக்கா? ஸோ நமக்கு மீட்டிங் இது நடக்கல. அப்போ மீட்டிங் நடந்தது பார்த்தீங்கன்னா 26,000 நடந்திருக்கு, அடுத்து 25,950 நடந்திருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா 113, 128னா நமக்கு 120 இருக்காங்க. அப்போ இவங்களுடைய நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு 137 இருந்தாங்க. அப்போ 17 ரூபாய் டிகே நடந்திருக்கு. அப்போ நாளை தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இருக்கு. அதனால இதனுடைய தாக்கமும் நமக்கு வெளிப்பாடாக இருக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கான்ட்ராக்டாக நமக்கு 26,000 கால், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் கொடுக்கறதுனால மார்க்கெட் 26,000க்கு மேலே வர்த்தகம் ஆனால் மட்டும்தான் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக மேலே போகிறக்கு வாய்ப்பு இருக்கும். இது வந்து நமக்கு இந்த புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் டுடே இவங்களோட ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்க அப்படின்னா மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு அமையலாம். அதனால 25,950 தான் இன்னைக்கும். நேற்று எப்படி ஸ்ட்ராங்கல் சொன்னமோ அதே ஸ்ட்ராங்கல் தான் இன்னைக்கும் இருக்கு. அப்போ இதோட மிட் நமக்கு முக்கியமான ஒன்று. அப்போ 26,000 அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸை கிரியேட் ஆயிருக்கு. அப்போ 26,000த்திற்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணால் மட்டும்தான், அதுவும் கால் செல்லர் பேனிக் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தால் தான் மார்க்கெட் மேலே போகும். அப்படி இல்லைன்னா கீழ் நோக்கி வரும். ஆனால் அது ஸ்லோ டவுனாக நடக்குதா இல்லை எப்படி நடக்குது அப்படிங்கிறதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நமக்கு 25,950 பேஸ் பண்ணி லெவல்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆப்ஷன் செயின் நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் செயினில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இந்த பக்கம் பார்த்தா புட் சைடு ஒரு பெருசு இல்லை, 1 லட்சம் மட்டும் தான் இங்கே நடக்குது. அது 25,900ல். கால் சைடு 26,000த்தில் பார்த்தீங்கன்னா 1,82,000. ஸோ இதற்குள்ளதான். அப்போது மார்க்கெட் 25,900ற்கு கீழேயும் 26,000த்திற்கு மேலேயும் 25,900 to 26,000 ஒரு டிராஃபிக் ஜோனாகவும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதனால option traders நாளைக்கு ரொம்ப முக்கியமாக பாருங்க. 26,000 காலும் அல்லது 26,000 புட்டும் இதை நோக்கி தான் நமக்கு இம்பேக்ட் ஆகும். அதனால என்ன மாதிரி தாக்கங்கள் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. முடிந்த அளவு இண்டெக்ஸ்ல இந்த மாதிரி இடத்துல ட்ரேட் பண்றத ஆப்ஷன் பையரா தவிர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு செல்லர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம நினைச்சதுக்கு அப்பாற்பட்டு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதிகபட்சம் இது ஆப்ஷன் செல்லர்ஸ் தான் டாமினேட் பண்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். indiavix ஸ்லோவா இருக்கும்போது நீங்க ஏதாச்சும் ஒரு ப்ரீமியம் ஆப்பனண்ட்டோட ப்ரீமியம் கரையிற அளவுக்கு இது ஏற்றம். அதனால தான் இதோட மந்திரமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரைவதெளிது கொடுப்பது கடினம் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இது ஒர்க் ஆகும். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ட்ரேடிங் வியூவோட ஆக்சஸ் நம்ம வந்துட்டு அந்த மெம்பர்ஷிப்பில் இணையறவங்களுக்கு கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க 9842610908 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி மெம்பர்ஷிப் பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எதுலேயுமே பை செல் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்காது. இனி கொஞ்சம் ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்ஸை வந்துட்டு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ரிஸ்க் ரிவார்டு இருக்குது அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.